வணக்கம். இன்னைக்கு SmackDown முடிஞ்சதுக்கப்புறமா press மீட்டில் தி Rock பேசினார். என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். Rock வந்து கேட்குறாங்க, WrestleManiaவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வாவ், ஒவ்வொருத்தருக்கும் WrestleMania அப்படிங்கிறது ட்ரீம் தான். எனக்கும் ஒரு ட்ரீம் தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே my uncle, my dad இவங்கெல்லாம் ரஸ்லிங் பண்ணும்போது WrestleManiaவில் சண்டை போடணும்னு நினச்சேன். பட் அந்த கனவு என்னால் நிறைவேறுச்சு. Still I am the big fan of the WrestleMania. இந்த ரசம் WrestleManiaவில் என்னால் வந்து பல விஷயங்கள் பங்கேற்க முடியலை. பட் நான் அடுத்த வருட WrestleManiaவுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையே என் கையால் தான் நான் திறந்திருக்கேன். இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சூப்பர் பவுலில் இதுக்கு முன்னாடி இரண்டு முறை WrestleMania நடந்திருக்குது. அந்த இரண்டு முறையும் எண்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆடியன்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த மூணாவது முறை அதை விட அதிகமான பார்வையாளர்கள் வருவாங்க. அதை ஏன் கையால் நான் ரிலீஸ் பண்ண போகிறேன் நினச்சேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குது. டிகேஓ குரூப்ஸுக்கு நான் நன்றியை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஏன் கையில் தந்திருந்தாங்கல்ல. அடுத்த கேள்வி ராக்கு கிட்ட, இன்றைக்கி நீங்கள் ஸ்பெஷல் என்ட்ரன்ஸில் வந்திருப்பீங்க, உங்கள் என்ட்ரன்ஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரிஞ்சுதே, அது ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஆ கண்டிப்பாக நான் இதை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா என்னுடைய தீம் மியூசிக் ஒழிச்ச உடனே திடீர்னு வந்து நான் வந்து வேறொரு தீம் மியூசிக்கை போட்டேன். ஆக்சுவலி வந்து அது ஓர்லாண்டோடைய ஸ்பெஷல் தீம் மியூசிக். ஓர்லாண்டோ சிட்டியில் நெக்ஸ்ட் இயர் வந்து டபிள்யூடபிள்யூ வந்து ஒரு ஷோவாக WrestleManiaவை நடத்துகிறோம். ஸோ அதனால் என்எஃப்எல்ல ஒலிக்கிற அந்த தீம் மியூசிக்கையும் ரேப்பிங் சாங்கையும் நான் போட்டிருப்பேன். I love rap. அதுவும் இந்த ஓர்லாண்டோ நகரத்தில் நடக்கிற ரேப் கச்சேரி அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் WrestleManiaவுடைய அனௌன்ஸ்மெண்ட்டை தெரிவிக்க போகிறேன் அப்படிங்கிறத தெரிவிக்கும் விதமாக தான் அந்த கலர்ஃபுல்லான என்ட்ரன்ஸை நான் கொடுத்தேன். கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு ரேப்பிங் ரொம்ப பிடிக்கும். அண்ட் நிறைய பேர் நான் என் தீம் மியூசிக் ஒழிச்ச உடனே நிறைய பேர் என் கமெண்ட் பாக்ஸில் கேட்குற கேள்வி என்னதுன்னா, நியோமி தான் வராங்களா அப்படிங்கிற மாதிரி என் சோஷியல் மீடியா கமெண்ட் பாக்ஸில் என்னை பார்த்து கேட்டாங்க. நான் ஒன்றும் நியோமி இல்லை, பட் ஆனால் அந்த மாதிரி கலர்ஃபுல்லான என்ட்ரன்ஸில் நான் வர்றதுக்கு காரணமே WrestleManiaவுடைய அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்றதுக்காக தான். ஏன்னா ஓர்லாண்டோ சிட்டி ரொம்ப கலர்ஃபுல்லானது. ஸோ கைஸ், இந்த கலர்ஃபுல் அப்படிங்கிற விஷயத்தில் நான் ஒன்று சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் WrestleMania நடந்திருக்கும்ல, அப்போ இந்த மாதிரி தான் கலர்ஃபுல்லாக தான் லோகோலாம் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. Because Orlando city the colourful. அதுக்காக தான் Rock வந்து ஒரு கலர்ஃபுல்லான என்ட்ரன்ஸில் இன்றைக்கி வந்தாராம். அடுத்த கேள்வி, நெட்ஃப்ளிக்ஸுக்கும் டபிள்யூபிள்யூக்கும் இடையில் இருக்கிற இந்த கான்ட்ராக்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பற்றியும் கேட்குறாங்க. Rock அப்படியே தான் கையில் இருக்கிற டக்கீலா என்று அழைக்கப்படும் சரக்கை குடிச்சிட்டே பார்த்து அடுத்த கேள்விக்கு பதில் சொல்கிறாரு. நெட்ஃப்ளிக்ஸ் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். டபிள்யூபிள்யூயும் நெட்ஃப்ளிக்ஸும் பத்து வருஷம் கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த பத்து வருஷத்தில் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் டபிள்யூபிள்யூ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ ரா நெட்ஃப்ளிக்ஸில் நடக்கிற ஒவ்வொரு வீக்லி எபிசோடுக்கும் நல்ல வரவேற்பும் அதிகமான பார்வையாளர்களும் கிடைக்கிது. இது மூவிக்கு மட்டும் இல்லை, ராக்கும் ஒரு நல்ல விஷயந்தான். ரா எபிசோட் அடுத்த லெவலை நோக்கி போயிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அண்ட் அடுத்த கேள்வி, கோடி ரோட்ஸ் கூட இன்றைக்கி நடந்த செக்மெண்ட்டை பற்றி சொல்லலையே. யா, கோடி ரோட்ஸ் கூட நடந்த செக்மெண்ட்டை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். கோடி ரோட்ஸ் அப்சல்யூட்லி அவன் ஒரு திறமை வாய்ந்தவன். கோடி ரோட்ஸுக்கு நிறைய திறமைகள் இருக்குது. அவன் ஒரு ப்ரில்லியன். அவன் கூட நான் வந்து பயணிச்சிருக்கிறேன், அவன் கூட சண்டை போட்டிருக்கிறேன். பட் ஆனால் இது வந்து ஒன்லி ஒரு பேச்சுவார்த்தை தான். நான் அவன் கூட சண்டை போடுறதுக்காக இன்றைக்கி ரிங்குக்கு வரல. எனிவோன் நான் சண்டை போடுறதுக்காகவே வரல. நான் உன்கிட்ட கேட்டிருக்கிறேன், அதுக்கான ஆன்சரை வந்து கனடாவில் நடக்கிற எலிமினேஷன் சேம்பரில் சொல்லுவான் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இது ஜஸ்ட் ஃபார் ரசல்மனியோடைய ஹைப்புக்காகவும் இது ஒரு சினிமாட்டிக் லெவலாகவும் நீங்கள் பாருங்கள், பெரிய லெவலில் எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, WrestleMania ஒர்லாண்டா. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒர்லாண்டா சிட்டியில் இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை நாங்கள் WrestleMania நடத்தியிருக்கோம், நல்ல வரவேற்பு கிடச்சிருக்குது. அந்த ரெண்டு இயரையும் வின்ஸ் மெக்மேன் தலைமையில் நடத்தினார், இது ட்ரிபிள் ஹைச்சோடைய தலைமையில், ஏன் தலைமையில் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் வின்ஸை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக ஒரு ஒரு கிரேட்டஸ்ட் மேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அண்ட் சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போல்லாம் நான் வந்து ஒரு பெரிய ஆளாக வளம் வந்துட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடினா ஆயிரத்தி தொள்ளாயிரம்னு வைப்போமே, அந்த வருஷம்லாம் நான் வந்து சாம்பியன்ஷிப்புக்காக வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு நினைக்கும் போது இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பை வின்ஸ் தந்தார். ஸோ இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது உன்னுடைய ஃப்யூச்சர் ஹெவிவெயிட் சாம்பியனுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத அவர் சொன்னது. ஸோ என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எனக்கு ஃப்யூச்சர் சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நான் வந்து WrestleMania வரைக்கும் மூவ் பண்ணேன். நான் வந்து ஹெவிவெயிட் சாம்பியன் மாதிரி வச்சுருந்தேன். ஸோ இதோடைய கிஃப்டாக தான் வின்ஸ் மெக்மேன் அடுத்த ஒரு சில வருடங்கள்லேயே என்னை ஹெவிவெயிட் சாம்பியனாகவும் ஆக்குனார் அண்ட் டபிள்யூடபிள்யூஇ சாம்பியனாகவும் ஆக்குனார். ஸோ வின்ஸ் மெக்மேனை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஸோ ட்ரீம் is possible. நீங்கள் நினைக்கலாம் சில நேரத்தில் நான் ஒரு Rock versus Roman or Rock versus Cody Rhodes நடந்தால் நல்லா இருக்கும்னு. ஸோ சம்திங் சில நேரத்தில் நம்ம நினைக்காத நேரத்தில் அந்த மேட்சஸ் எல்லாம் நடக்கவும் செய்யலாம். ஸோ வின்ஸ் மெக்மேனுடைய மேஜிக்கல் மாதிரியே தான் நாங்களும் இந்த மேஜிக்கல் மூமெண்ட்டை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இயர் WrestleManiaல சூப்பர் பவுலில் நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஒரு மடங்கு அதிகமாக WrestleManiaவை நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தி Rock சொல்லியிருக்காரு. Rock, இந்த வருடம் WrestleMania வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களா? ஸோ நெக்ஸ்ட் கம்மிங் பிளான் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய SmackDown ஷெட்யூல் அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கிங்கானது. ஆக்சுவலி நான் ரெஸ்லிங்க்கு வரணும், டபிள்யூ வந்து பார்க்கணும், எல்லாமே வந்து டிகேஓ குரூப்ஸ் தான் முடிவெடுக்கிறது. டிகேஓ குரூப்ஸோட சேர்மன் தான் முடிவெடுக்கிறது. டிகேஓ குரூப்ஸோட சேர்மன் என்னை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த டபிள்யூடபிள்யூஇயை வந்து நாங்கள் உங்கள் கண்ட்ரோலில் தண்டுறோம். நான் ஒரு board of manager. So board of டைரக்டரில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் நானும் ஒருத்தன். ஸோ எனக்கு ஷேர் உண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் டிகேஓ குரூப்ஸ் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ தான் டபிள்யூடபிள்யூஇ, நீ டபிள்யூடபிள்யூ வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்குறேன், டபிள்யூடபிள்யூட பிளான் எப்படி கொண்டு போகலாம், ட்ரிபிள் ஹெச் இதை பற்றி பேசலாமான்னு கேட்கும்போது, நீங்களே பேசுங்க, your the legend, so W W E உங்கள் பொறுப்புலேயே நாங்கள் தந்துடுறோம், டபிள்யூடபிள்யூ ஓனராக நீங்களே இருங்க, your final pass, பாஸுக்கு அப்புறமா எதுவுமே கிடையாது, நீங்களே இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் நான் உங்களுக்கு எப்போவுமே நன்றி கடனை தெரிவிச்சுக்கிறேன். கோடி ரோட்ஸ் கூட இன்றைக்கி நான் பேசின செக்மெண்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லாஸ்ட் இயர் நான் கோடி ரோட்ஸுக்கு எதிராக இருக்கும்போது நான் மாமா ரோட்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தேன். அண்ட் மாமா ரோட்ஸும் என்னுடைய மாமா ரோட்ஸும் ரெண்டு பேருமே சேர்ந்து லாஸ்ட் இயர் எங்களுக்கு இடையிலான மேட்சை ரொம்பவே சந்தோஷமாக பார்த்தாங்க. ஈவன் அவங்க பேக் ஸ்டேஜில் எடுத்த ஃபோட்டோஸை கூட நான் இன்றைக்கி காட்டியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் நட்பாக இருப்போம். நட்பு நட்பு ஒற்றுமை அப்படிங்கிறது எல்லார்கிட்டையும் இருக்கும். ஸோ இந்த வருடம் WrestleMania வரைக்கும் நான் வருவேன்னா கேட்டிங்கன்னா, ஸோ அது வந்து டிகேஓ குரூப்ஸ் கையில் தான் இருக்குது. ஸோ அண்ட் நான் வந்து WrestleManiaவில் சண்டை போடுவேன்னான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சான்ஸ் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. நான் WrestleManiaக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, எனக்கு பிஸி ஷெடியூல்ஸ் இருக்குது அண்ட் இன்ஜுரி எதுவும் ஆயிடக்கூடாது. ஸோ அதனால் என்னால் சண்டை போடுறதுக்கு இந்த வருடம் முடியாது. கண்டிப்பாக பார்ட் ஆஃப் the WrestleManiaவை நான் இந்த வருடம் இருப்பேன். இந்த வருடம் WrestleManiaவில் நான் பார்ட்டாக இருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹைப்புக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் அடிக்கடி வருவேன். ஸோ என்ன நீங்கள் பெரிதும் சண்டை போடுன்னு எதிர்பார்க்காதீங்க, பட் நான் ப்ரொமோஷனுக்காக வருவேன். Thank you all, thank you. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்து நல்லதொரு நாளில் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தி Rock விடைபெற்றார். இன்னைக்கு SmackDown வந்ததும் அன்எக்ஸ்பெக்ட், இப்படி ஒரு ப்ரொமோ பேசினதும் அன்எக்ஸ்பெக்டட் தான்.